காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில சரித்திரம், புராணம் இவைகளை பற்றின பல சிந்தனைக்குரிய கருத்துக்களை சிந்தித்து வருகிறோம். புராணங்கள் பொய்யானவை, சரித்திரம் மட்டுமே உண்மையானது. சரித்திரம் மட்டும் தெரிந்திருந்தால் போதும், பொய்யானவை தெரிய தேவையில்லை என்று ஒரு கருத்து இருக்கிறது. சரித்திரம் தேவை, ஆனால் புராணங்கள் பொய் என்று அவசரப்பட்டு சொல்லிவிடக்கூடாது. புராணங்கள் கண்களுக்கு புலனாகாத பல அற்புதங்களை கொண்டிருக்கிறது. அந்த சக்தியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தபோ சக்தி வேண்டும். தபோ சக்தி இருந்தால் மட்டுமே இந்த கண்களால் பார்க்க முடிந்ததை கடந்தும் நாம் பல விஷயங்களை உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல உதாரணங்களை எல்லாமும் சொல்றார். மதுரையில பாண்டியனுக்கு வெப்பு நோய் நீங்கியது. ஞானசம்பந்தரை தூக்கி கடலில் போட்ட பல்லவன் வந்து அவர் மிதக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு அவன் மாறினான். இவர்களெல்லாம் அதிசயம் நடக்கலைன்னா மாறி இருப்பார்களா? இதெல்லாம் வரலாறு, புராணம் கிடையாது. பாண்டியன் மாறினது, பல்லவன் மாறினது, ஞானசம்பந்தர் வாழ்ந்தது, இதெல்லாம் வரலாறு. அதிசயங்கள் நடக்கலைன்னா இவர்கள் மாறி இருப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு புராணத்துல இருக்கிற ஒரு விஷயத்த சொல்றார். அது என்ன அப்படின்னா, காசியபர் அப்படிங்கிறவர் சப்த ரிஷிகளில் ஒருவர். அவருக்கு கத்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி. அந்த மனைவிக்கு பாம்புகள் குழந்தையாக பிறக்கின்றன. இது புராண கதை. இதை நம்ப முடியல நம்மளால முதல்ல கேட்கும் பொழுது. ஆனால் இன்றைக்கு இந்த நவீன விஞ்ஞான உலகத்துல ஒரு பெண்ணுக்கு பாம்பு குழந்தையாக பிறந்திருக்கிறது எப்படி? இப்ப அதை தான் பார்க்க போறோம். அவர் சொல்றார், நான் இந்த மடத்திற்கு மடாதிபதி ஆவதற்கு முன்பு, அதாவது தன்னுடைய 13 வயசுக்கு முன்பு அப்படின்னு சொல்றார், நான் ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். ஒரு குடும்பத்தில் தாழம்பூவே வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருமே தாழம்பூவை கொண்டு போய் வச்சுக்க சொன்னா, இல்லை, எங்க குடும்பத்துல நாங்க யாரும் தாழம்பூ வைத்துக் கொள்ள மாட்டோம். அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆணோ அல்லது பெண்ணோ அவர்களுக்கு எந்த பெயர் வைத்துக் கொண்டாலும் அந்த பெயரோடு கூட நாக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேர்த்து கொள்வார்கள், ஒரு பெயரை சேர்த்து கொள்வார்கள். இப்போ ஒரு கிருஷ்ணன்னு பேர் வைக்கிறார் அப்படின்னு சொன்னா நாககிருஷ்ணன் அப்படின்னு வைப்பார், நாகராஜன் அப்படின்னு வைப்பார், நாகராணி, நாகம்மா, நாகலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாக அப்படிங்கிற பெயர் சேர்ந்து வருவதை போல பாம்பின் பெயரை சேர்த்து தங்கள் பெயரோடு இணைத்து வைத்துக் கொள்வார்கள். தாழம்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள், இந்த பெயரையும் வைத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் எப்போன்னா 13 வயசுக்கு முன்னால நான் இந்த மடத்திற்கு மடாதிபதியாக வருவதற்கு முன்பு விழுப்புரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நான் பார்த்த கேள்விப்பட்ட விஷயம். நான் ஏன் அப்படின்னு கேட்டேன். ஏன் நீங்க தாழம்பு வச்சுக்கிறது இல்லை, எதனால அப்படின்னு காரணம் கேட்டேன். 15 தலைமுறை முன்பு எங்கள் வீட்டில் ஒரு பெண் பாம்பை பிரசவித்தாள் அப்படின்னு அவர்கள் எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். 15 தலைமுறை பெரியவர் சொல்றது வந்து 1908 சன்னியாசத்துக்கு வருகிறார். இந்த சம்பவம் வந்து ஒரு 1905 நடந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கு 130 ஆண்டுகளுக்கு முன்பு, இன்றைக்கு 130 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த குடும்பத்தில் வசித்தவர்கள், விழுப்புரத்தில் வசித்த அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் 15 தலைமுறைக்கு முன்பு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஒரு 1000 வருஷம் ஆகுது. ஏன்னா ஒரு தலைமுறைங்கிறது குறைந்தது 60 வருஷம் வச்சுப்போம். அப்ப 10 தலைமுறை 600, இன்னும் ஒரு 5 தலைமுறை ஒரு 300, அப்ப 900, இப்போ இருந்து ஒரு 130, அப்ப கூட்டி கழிச்சா தோராயமா ஒரு 750ல இருந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு பொருள். 15 தலைமுறைக்கு முன்பு எங்கள் குடும்பத்தில், எங்கள் வம்சாவளியில் ஒரு பெண் பாம்பை பிரசவித்தாள். குழந்தை பிறந்தாச்சு. பிரசவம் பார்த்த அந்த மருத்துவச்சி இருக்காளே, அவள் அலறி அடித்து கொண்டு ஓடி வந்து விட்டாள். வயிற்றுக்குள்ள இருந்து பாம்பு வந்து வெளியில விழுந்த உடனே பயந்து போய் ஓடி வந்து விட்டாள். ஊரே போய் பார்த்தது, எட்டி பயத்தோடு பார்த்தது. பெத்துட்டது பாம்பு அப்படிங்கிறதுக்காக முதலில் இவளுக்கும் சற்று தயக்கமாக பயமாக இருந்தாலும் தாய்ப்பாசம் விடுமா? விடாது. அதனால அவள் அந்த பாம்பு குழந்தை இருக்கிறதே, அந்த குழந்தையை வளர்த்தாள், அதற்கு பால் கொடுத்தாள். அந்த பாம்பு குழந்தையும் அவளை விட்டு எங்கும் போகாது, போகவும் முடியாது. அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு எங்கேயும் வெளியில போனாலும் கூட்டம் வரும், எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால எங்கேயும் வெளியிலேயே போக முடியாது. ஆக வீட்டுக்குள்ளேயே அந்த பாம்பு குழந்தையை அவள் வைத்து வளர்த்தாள். ஒரு முறை ஒரு கல்யாணத்திற்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்போ இந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு போக முடியாது. போனா அவ்வளவுதான், அந்த கல்யாணத்துல இந்த குழந்தையை பார்க்கறதும் பயந்து ஓடுறதும் தானே நடக்கும். அதனால அந்த வீட்டில் ஒரு பாட்டி, வயதான பாட்டி, அந்த பாட்டிக்கு ரொம்ப கண் பார்வை மங்கி விட்டது. அந்த பாட்டி கிட்ட, அந்த பாட்டி எங்கேயும் வெளியில போறது இல்லை, வீட்டோட இருக்கா. அந்த பாட்டி கிட்ட, நான் ஊருக்கு போயிட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு வர்ற வரையிலும் இந்த குழந்தையை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டா. பாட்டிக்கு அந்த குழந்தைகிட்ட பிரியம் வந்துடுத்து, பயம்லாம் இல்லை, போயிடுத்து, நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா. குழந்தைய பார்த்துக்கிறதுனா என்ன, நம்ம குழந்தைய போல மடியில போட்டு தாலாட்டு பாடி அப்படியா? கிடையாது. இது எப்படின்னு சொன்னா, வேலைக்கு பால் கொடுத்தா போறோம், சாப்பிட்டுட்டு அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அது பாட்டு ஒரு ஓரமா போய் ஒரு ஓரத்தில் சுருண்டு படுத்து விடும். பாட்டிக்கிட்ட அவ என்ன சொன்னா அப்படின்னா, குழந்தை இப்ப நம்ம வந்து பெற்றெடுத்த குழந்தைக்கு நம்ம புட்டிப்பால் கொடுப்போம். ஒரு பாட்டிலில் பாலை நிரப்பி நிப்பிள், ரப்பர் நிப்பிள் அதை போட்டு வாயில மடியில் போட்டு கொண்டு கொடுப்போம். பாம்புக்கு எப்படி கொடுறது? சின்ன குழந்தை, கிண்ணத்துல வச்சா பத்தாது. அதனால அந்த காலத்தில் தரையோடு தரையாக ஆட்டுக்கல் இருந்தது, அதுலதான் மாவாட்டுவார்கள். ரொம்ப சுலபம் என்னன்னா, அந்த ஆட்டுக்கல் குழியில பாலை காய்ச்சி அந்த குழியில் விட்டு விட்டால் அந்த பாம்பு குழந்தை வந்து அது பருகுவதற்கு ரொம்ப எளிதாக இருக்கிறது, குடிச்சிட்டு போயிடும். அதனால அவ என்ன சொன்னா அப்படின்னா, இன்றைக்கு ஒரு 12 மணிக்கெல்லாம் குழந்தைக்கு பசிக்கும், பாலை காய்ச்சி அந்த ஆட்டுக்கல்லில் விட்டு விடுங்கள், குழந்தை சாப்பிட்டுட்டு போயிடுவான், நீங்க எங்கேயும் வெளியில போக வேண்டாம், இதை மட்டும் நீங்க செய்ய தவறிடாதீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டா. பாட்டி என்ன பண்ணா, காலையில அதே போல செய்தா. மதியம் வந்து தூங்கி போயிட்டா, மறந்து போயிட்டா, வயசாச்சு இல்லையா, அதனால. குழந்தை பசியோடு பால் அருந்த வந்து குழியில பால் இல்லை அப்படின்ற உடனே இனி வரும் அப்படின்னு சொல்லி அந்த குழிக்குள்ளேயே சுருண்டு படுத்து விட்டது. பாட்டி சாயங்காலம் ஒரு 4 மணியை போல கண்ணு முழிச்ச பிறகுதான் நினைவுக்கு வருகிறது. அடடா, மத்தியானம் குழந்தைக்கு பாலை அந்த குழிக்குள்ள விடாம விட்டுட்டோமே ஆட்டுக்கல்லுல அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் அடுப்பை பற்ற வைத்து பாலை காய்ச்சி பதட்டத்தோடு அதை எடுத்துக்கொண்டு வந்து அந்த குழிக்குள்ளே பாலை விடுகிறாள். குழிக்குள் பாம்பு குழந்தை சுருண்டு படுத்திருப்பது கண் பார்வை தெரியாததுனால, சரியா தெரியாததுனால உள்ள பார்க்கல, ஒரே இருட்டா இருக்கு. பாட்டி என்ன பண்ணிட்டா, படபடபடன்னு விட்டுடலாம், அது ஆறி போயிடும், குழந்தை வந்து சாப்பிட்டு போகும் அப்படின்ற மாதிரி நினைத்து கொண்டு விட்டாள். இதை சொல்லும் பொழுது பெரியவர் என்ன சொல்றாருனாக்கா, இந்த சம்பவத்தை நான் எங்கு சொன்னாலும் சொன்ன மாத்திரத்தில் அதை கேட்கின்ற பெண்கள் என்று உடனே வருத்தப்பட்டு தங்களுடைய வருத்தத்தை வெளிப்படுத்துவதை நான் பார்க்கிறேன் அப்படின்னார். எல்லா இடத்துலையும் இப்ப நான் சொல்லும் பொழுது கூட அடடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிதாப உணர்வு நமக்கு எழுவது அப்படிங்கிறது இந்த விஷயத்துல ரொம்ப சகஜம் தானே. கொதிக்க கொதிக்க பாலை குழிக்குள்ள விட்டா அந்த பாம்பு என்ன உயிரோடையா இருக்கும்? அது செத்து போச்சு. அன்றைக்கு இரவு கல்யாணம் முடிந்து அந்த அம்மா திரும்பி வந்து பாட்டி அந்த குழிக்கிட்ட போய் பார்த்தா குழந்தையை செத்து மிதக்கிறது. அந்த அம்மா மனசு என்ன பாடுபடும். அப்பதான் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது இப்படி ஒரு சம்பவம் நடந்து அதனால இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு அந்த தாயின் கனவில் அந்த பாம்பு குழந்தை வந்து சொல்லுகிறது, என்னை தாழங்காட்டில் வைத்து தகனம் செய், விட்ட குறை தொட்ட குறையாக நான் உனக்கு வந்து பிறந்திருக்கிறேன், கத்ரு வம்சத்தினுடைய மிச்சம் நீ, எனக்கும் இந்த ஜென்மா எடுக்கணும் உன்னோட சேர்ந்து அப்படின்னு ஒரு கணக்கு, அதனாலதான் நான் வந்து பிறந்தேன், எனக்கு இப்படித்தான் முடிவு வரணுங்கிறது தான் கர்மா, அதன்படி எல்லாம் நடந்திருக்கிறது, ஆகையினால் அதை நினைத்து வருத்தப்படாதே. அதே சந்தர்ப்பத்தில் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் எப்படி கண்ணாடி கீழே போட்டால் அது உடைந்து போகுமோ அது போல இது ஒரு கொலை பாதகம்தான், இது ஒரு பாவம் தான். இதற்கு ரொம்ப எளிய பரிகாரத்தையும் நானே சொல்லிவிடுகிறேன். ஒரு பாம்புக்கு ரொம்ப பிடித்தது அப்படிங்கிறது தாழம்பூ, அதனுடைய வாசம். தாழம்பூ புதர்களில் பாம்பு இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயத்தை நீங்கள் துறந்து விடுங்கள், நீங்கள் யாரும் தாழம்பூ வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே போல என்னுடைய பெயரை உங்கள் பெயரோடு இணைத்துக் கொள்ளுங்கள், வணக்கத்திற்குரியதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதை எழுதும் போதெல்லாம், கையெழுத்து போடும் போதெல்லாம் என் ஞாபகம் வரட்டும் அப்படின்னு கனவில் வந்து அந்த குழந்தை சொல்லி, அதற்கு பிறகு அன்றிலிருந்து 15 தலைமுறையாக நாங்கள் தாழம்பு வைத்துக் கொள்வதில்லை, நாங்கள் இந்த பெயரையும் வைத்துக் கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்கள் குடும்பத்தில் நடந்த சம்பவத்தை சொன்னார்கள். இப்ப இதை கேட்ட உடனே எனக்கு என்ன தோணித்துன்னா, 1000 வருஷத்துக்கு முந்தி இந்த காலத்துல அப்படியெல்லாம் நடக்குமா, ஒருவேளை இவர்கள் மிகைப்பட சொல்லுகிறார்களோ அப்படின்னு ஒரு மடாதிபதியான எனக்கே புராணங்களை மதிக்கிற, புராணங்களை போற்றுகிற, புராணங்கள்ல குற்றம் கண்டுபிடிக்காதீர்கள், அவை நமக்கு வழிகாட்டு போவைன்னு சொல்லுகிற எனக்கே கூட ஒரு சந்தேகமும் ஒரு அசூயையும் ஏற்பட்டது அப்படின்னு பெரியவர் சொல்றார். இப்ப இதை கேட்கும்போது நமக்கும் அது ஏற்படுகிறது அல்லவா? அது எப்படி பிறக்க முடியும்? ஊனமா குழந்தை பிறக்கலாம், கை கால் இல்லாம பிறக்கலாம், ஒட்டி பிறக்கலாம், வினோத பிறப்புகள் நிறைய பிறப்பதை நாம் பார்த்திருக்கோம். ஒரு பாம்பு எப்படி மனிதனுடைய வயிற்றுக்குள்ள வந்து பிறக்க முடியும்?
எப்படி யோசித்தாலும் இடிக்கிறதே அப்படின்னு தானே நமக்கு தோணும். என்னதான் அந்த அம்மா வந்து கத்திரு வம்சம், அதாவது பாம்பை பிரசவிக்கக்கூடிய வம்சத்திலே பிறந்தவள் வந்தவளாக இருந்தாலும், அந்த தொடர்ச்சியில் வந்தவளாக இருந்தாலும் கூட அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி. இதை நம்பித்தான் ஏற்கனவே தவிர முழு மனதோடு ஏற்க முடியல அப்படின்றது தானே நம்ம நிலை. பெரியவரும் எனக்குள்ளேயும் அந்த கேள்விகள், அந்த சலனம் ஒரு வினாடி வந்து விட்டு போனது. ஆனால் இந்த ஆனால் அப்படின்னு போட்டுட்டு ஒரு சஸ்பென்ஸ் வச்சு ஒரு விஷயத்தை சொல்றார். அது என்ன? நாளை வரை காத்திரு.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.